ராமேஸ்வரி அம்மா அவர்களை மேடைக்கு வந்து சிறுமணி துளி நேரம் பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
குரு சாஸ்தா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தமிழ் சிந்தனை பேரவை மற்றும் ஸ்ரீ யோகேஷ் ஜோதிட ஆன்மீக அறக்கட்டளை நடத்தும் முத்தான மூன்றாம் ஆண்டு குரு பயிற்சி யாகம் ஆன்மீக ஜோதிட மாநாடு கருத்தரங்கம் பட்டிமன்றம். இதில் ராகுவாழ்க ரமேஷ்குமார் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் உங்களுக்கும் இங்கே இந்த விழாவினை சிறப்பு செய்ய வந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்த தலைப்பு சிறந்த குழந்தை அமைப்பு. குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இதுல குழல் அப்படிங்கிறது புல்லாங்குழலோட புல்லாங்குழல் இசை, அது இனிதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. யாழ் அப்படிங்கிறதும் ஒரு இசை கருவி, அதுவும் ரொம்ப இனிமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது யார் சொல்லிட்டு இருப்பாங்கன்னா குழந்தைகளோட மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எல்லாருமே குழந்தையின் மழலை சத்தத்தை கேட்டு மிகவும் சந்தோஷம் அடைந்திருப்பீர்கள் இல்லையா? அப்படிதாங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நாம் மகிழ்ச்சியாக பிள்ளை செல்வத்தோடு வசதி வாய்ப்புகளோடும் இருப்பதற்கும் இல்ல மகிழ்ச்சி இல்லாம நம்ம இருப்பதற்கும் நாம் தான் காரணம். நாம் ஊழ்வினை கர்மா தான் இது வந்து செயல்படுகிறது. நாம் நிறைய பாவம் புண்ணியம் புண்ணியத்திற்கேற்ப நம் வாழ்க்கை வந்து அமைகிறது. நம் நிறைய புண்ணியம் செஞ்சிருந்தோம் என்றால் சிறந்த குழந்தைகள் அமைப்பு நம் ஜாதகத்தின் வழியாக இருக்கும்போது சிறந்த குழந்தைகள் அமைப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை, இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு நாம் நம் முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட இஷ்ட தெய்வ வழிபாடு, அப்புறம் நிறைய நம்ம வந்து தான தர்மம் எல்லாம் செய்ய வேண்டும். அப்புறம் பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ளுதல், நம் பெற்றோரிடம் அன்புடனும் மரியாதையுடனும் அவர்களை நல்லா கவனிக்கணும். இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு சிறப்பான குழந்தைகள் அமைப்பு கிடைக்கிறது. மேலும் நமக்கு ஐந்தாம் அதிபதியும் குருவும் சுபத்தன்மை பெற வேண்டும். அது வந்து கெடக்கூடாது. எப்படி என்றால் அது வந்து ஐந்தாம் அதிபதி குரு வந்து ராகு கேது அச்சுகளுக்கிடையே இருக்கக்கூடாது. அதே மாதிரி அசுவரோடு சேர்க்கை பெறக்கூடாது.
திதி சூனியம் அடையக்கூடாது, ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது, அப்புறம் மாந்தையோட இது தொடர்பு வந்து இருக்கக்கூடாது குருவுக்கு. இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த அமைப்பு வந்து கிடைக்காது. குருவின் பார்வை கோடி நன்மை. குரு வந்து ஏழாம் பார்வை எல்லா கிரகத்திற்கும் இருக்கும். குருவுக்கு வந்து சிறப்பான பார்வை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ஒன்பது, ஒன்பது மிகவும் மேன்மையான பார்வை. இது வந்து இருப்ப எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனா குரு பார்வை இருக்கும்போது அவங்களுக்கு சிறப்பான குழந்தைகள் அமைப்பு கிடைக்கிறது. குரு வந்து சந்திரன் வீடாகிய கடகத்தில் உச்சம் பெறுகிறார். அவர் ஆட்சி வீடான மீனத்திலையும் தனுஷிலையும் வந்து குரு இருக்கும்போது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தனுசு வீட்டில் மூல திரிகோணம் பெறுகிறார். அங்க வந்து குரு இருப்பது மிகவும் சிறப்பு. அப்ப சிறந்த குழந்தைகள் அமைப்பு அவங்களுக்கு உருவாகிறது. ஒரு ஜாதகத்தில் காலபுருஷ தத்துவப்படி நெருப்பு ராசியான மேஷம், சிம்மம், தனுசு இதுல வந்து லக்னம் இருக்கணும். அங்க வந்து திரிகோண ஸ்தானாதிபதியாக குரு குரு வந்து இருக்கும்போது சிறப்பான குழந்தைகள் ஜாதக அமைப்பு. அப்ப அவங்க வந்து சாஸ்திர சம்பிரதாய சம்பிரதாயம் இதுல வந்து உயர்ந்து இருப்பாங்க. அவங்களுக்கு பூமி, வீடு, நிறைய வேலையாட்கள் இருப்பாங்க, வண்டி வாகனம் இருக்கும். அவங்க வந்து அரசாங்கத்துல வந்து பெரிய பெரிய பதவியில வந்து அவங்க இருப்பாங்க. தெய்வ வழிபாடு இருக்கும், தெய்வ அனுகூலங்கள் ஏற்படும். இப்படி இருக்கும்போது அந்த வந்து அவங்க வளமான வாழ்க்கையை மேற்கொள்வார்கள். அடுத்தது நிலத்தத்துவ ராசியான ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூ இந்த ராசி கட்டங்களில் லக்னம் இருந்து அதுல வந்து புதன் புத பகவான் திரிகோண ஸ்தானாதிபதியாக இருக்கும்போது அது வந்து சிறப்பு அமைப்பு ஜாதகம். அவங்க வந்து கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு பூமி, வண்டி வாகன வசதிகள், வீடு இதெல்லாமே இருக்கும். கல்வியால வந்து அவங்க அரசாங்கத்திடம் நிறைய பரிசு பொருட்கள் வாங்குவார்கள். மிக சிறந்த வாழ்க்கையை வாழ்வார்கள். அடுத்ததாக காற்று தத்துவ ராசியான மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசி கட்டங்களில் லக்னம் இருந்து திரிகோண ஸ்தானாதிபதியாக சனி பகவானோ அல்லது சுக்கிர பகவானோ இருக்கும்போது வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமையும். நிறைய செல் செல்வ செல்வ செழிப்போடு வாழ்வார்கள். தொழில் வந்து நல்லா சிறப்பாக அவங்களுக்கு அமையும். அந்த குழந்தை பிறக்கும் போது ஒரு ரெண்டு மடங்கு லாபம் இருந்தா அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து மடங்கு லாபம், தொழில் வந்து ஒரு அசுர வளர்ச்சியில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து தெய்வ வழிபாடு இருக்கும், மக்களால் போற்றப்படுவார்கள், வளமான வாழ்க்கை வாழ்வாங்க. அடுத்ததாக நீர் தத்துவ ராசி கடகம், விருச்சிகம், மீனம். இதுல லக்னம் இருந்து திரிகோண ஸ்தானாதிபதியாக குரு பகவான் இருக்கும்போது அவங்களுக்கு பூமி, வீடு, வண்டி வாகனங்கள், நிறைய வேலையாட்கள் இருப்பாங்க. தெய்வத்தின் அனுகூலங்கள் கிடைக்கும். மனிதர்கள் மாணிக்கமாக போற்றப்படுவார்கள். அப்படி இருக்கும்போது இவ இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு வந்து குழந்தைகள் சிறப்பான குழந்தைகள் அமைப்பாக கருதப்படுகிறது. இப்ப ஜாதகத்துல வந்து சரியா இல்லை, குரு வந்து சரியா அமையல அப்படிங்கும் போது நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செஞ்சுக்கணும். இப்ப ராகு கேதுகளுக்கு இடையே, அதாவது துலாம் லக்னம், தனுஷுல வந்து கேது, மிதுனத்துல வந்து ராகு, குரு வந்து அதோட ஆட்சி வீட்டிலேயே இருக்கிறாரு மீனத்துல. அப்படி இருக்கும்போது ராகு கேது ஆட்சிகளுக்கு இடையே வந்து அவங்க வந்து இருக்கும்போது அந்த குழந்தை பாக்கியமோ அதுக்கு உண்டான இது வந்து தடைப்படுகிறது. அப்ப வந்து நீங்க வந்து அதுக்கு வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம். குரு வந்து தனுசு வீட்டுல இருக்கும்போது திருச்செந்தூர் முருகருக்கு போய் எடைக்கெடை தான தர்மம் கொடுக்கணும். கொடுக்கும்போது அந்த அது வந்து நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி குரு குரு வந்து இதுல கன்னி வீட்டுல இருக்கும்போது குருவாயூர் அந்த கோயிலுக்கு சென்று எடைக்கெடை கொண்டக்கடலை தானம் செய்யணும். கொண்டக்கடலையும் வெல்லமும் இதெல்லாம் தானம் தரம் செய்யும் போது அந்த இது வந்து நிவர்த்தி ஆகிறது. அதே மாதிரி குருவுடன் மாந்தி சம்பந்தம் ஏற்பட்டால் மாந்தி வழிபாடு வச்சுக்கணும். அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி தீபம் ஏ ஏற்றி வைக்கணும். வள்ளியரசல் வெள்ளக்கோவில் முத்தூர் வள்ளியரசல் அந்த கோயிலுக்கு சென்று மாந்தி வழிபாடுக்கு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி திதிசூனி அடைஞ்சிருக்கும் போதும் அதுக்கும் வந்து வந்து வழிபாடு செய்து கொள்ள வேண்டுவது அவசியம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு நல்ல சிறந்த குழந்தைகள் அமைப்பு ஏற்படும். அனைவருக்கும் வாழ்க வ- வளமுடன். எனது phone number nine eight four one seven two eight nine double zero. மீண்டும் அனைவருக்கும் வாழ்க வ- வளமுடன். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.